ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இடத்த சுற்றி கீழே வந்து வாழைக்கன்று 10 வகையான வாழைக்கன்று வந்து நடவு பண்ணியிருந்தோம். அது வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதோ இருக்குது பாருங்கள். அது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிட்ருக்கு. இதோ பாருங்கள், ஒன்று ஒன்றா தழைஞ்சு வர ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இது மழை காலங்கிறதால தண்ணி ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுன்னா ஜனவரிலேருந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த டைமில் தண்ணி கொண்டு போகணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கன்று கீழே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு அடி ஆழத்தில் கீழே இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள். மேலே வந்து பாதை. நம்ம வந்து ஆனால் தண்ணியை வந்து மேலே தான் கொண்டு வர போகிறோம். அப்போனா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி இது வழியாக வந்ததுன்னா இந்த ஈரம் வந்து கீழே இறங்கி வாழைக்கு வந்து பிரச்சனை இல்லாத இருக்கும். இப்போ அந்த வாய்க்காலுக்கு ஓரத்தில் பார்த்திங்கன்னா இடம் சும்மா இருக்குங்கிறதால நம்ம வந்து காய்கறி செடி வந்து இதில் நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 20 கன்று போல் மிளகா கன்று வந்து குழி போட்டு அந்த வாய்க்கால் ஒட்டியே வர்ற மாதிரி போட்டிருக்குறோம். குழி போட்டிருக்கோம்னு கன்று வந்து நடவு பண்ணல. இதில் எரு வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடவு பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து கத்திரி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பாதி வரைக்கும் இருக்கும். கத்திரி கன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் வெண்டை, கொஞ்சம் கொத்தவரை, கொஞ்சம் முட்டைக்கோசு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அப்படியே சுற்றி இந்த வாய்க்கால் அப்படியே ஃபுல்லாக வந்து ஒரு சர்க்கிள் அப்படியே கம்ப்ளீட் ஆகிடும் கிட்டத்தட்ட. அதாவது இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போய் இப்படி போய் சுற்றி சுற்றி திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்த இடத்துக்கே கிட்டத்தட்ட வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம சும்மா கொண்டு போகிறதா இல்லை காய்கறி செடி ஏதாவது போட்டு கொஞ்சம் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டிசம்பரு டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் நீங்கள் 19. ஃபஸ்ட்டு மிளகாவில் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து கத்திரி, அடுத்து வெண்டை, அடுத்து கொத்தவரை. கொத்தவரைலாம் அந்த ரீஜனில் அந்த இடத்துல வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் முட்டைக்கோசு, அப்புறம் ஏதாவது வேறு ஏதாவது செடி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. முதல்கட்டமாக தண்ணி கொண்டு போகிறதுக்கு வாய்க்காலுக்கு முன்னாடியே நம்ம வந்து செடியை வச்சிடுறோம். அப்புறம் வந்து தண்ணியை விட்டுக்கிட்டு அப்படியே வாய்க்கால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு சர்க்கிள் அப்படியே சுற்றி வரணும் அப்படிங்கிறது தான் பிளானு. இப்போ வந்து அடுத்து உங்களுக்கு வந்து கத்திரி கன்று இருக்குது, அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை காட்டுறேன் பாருங்கள். கத்திரி வந்து ஒரு 40 கன்று பக்கமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து சந்தையில், விருத்தாச்சலம் சந்தையில் வாங்கினது. இது என்ன ரகம் அப்படின்னு தெரியல. கொஞ்சோண்டு நீல கலர் கலந்த மாதிரி இருக்குது அந்த தண்டுலலாம். இதோ பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நர்சரியில் வாங்கினது, ராசி நர்சரியில் வாங்கினது. இது பருள் கத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சை ரகம். இந்த சாமந்தி செடியும் 2 வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ட்ரன்ஸில் வச்சு அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு. இந்த சைடு 2 சாமந்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இதோ ஒன்று, இதோ ஒன்று. அதே மாதிரி இந்த சைடும் 2 வைக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கணும். அப்புறம் இங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது காய்கறி செடிகள் வந்து வச்சுட்டு வரணும். அதாவது பிளான் என்னென்னா அந்த வாய்க்கால் வந்து இப்படியே போய் அப்படியே சுற்றி அப்படி வருங்க. இந்த வாய்க்காலில் ஃபுல்லாக நம்ம ஏதாவது காய்கறி வச்சு நடவு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. நீங்கள் ஃபுல்லாக இதான் ஒர்க்குங்க. டிசம்பர் 19, 2024. நம்ம வீடு கட்ட போகிற இடம் வந்து அங்கே மணல் அடித்து வச்சாச்சு. இது வந்து பாதை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இடத்த வந்து ஒரு அழகாக அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் அடுத்து.